வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்பாடா, புயல் கரை காதுனுச்சு. என்ன ஒரு பயம் காமிச்சு விட்டாங்க. பயங்கர மழை இருந்துச்சு, சரியான மழை, நல்ல மழை, நல்ல காற்று. நேற்றெல்லாம் பிச்சு உதறிச்சு. சென்னையில் வந்து அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகள்லாம் வேளச்சேரி. வேளச்சேரியில் உள்ள அந்த பக்கம் ராம்நகர், அப்புறம் மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, அங்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக தண்ணி. இந்த இடத்துல வந்து ஈக்காடு தாங்கல், வடபழனி, உதயம் தட்டண்டா, கேகே நகர்லாம் சரியான தண்ணி. சைதாப்பேட்டை பிரிட்ஜு, அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது, பிரிட்ஜு ஃபுல்லாக தண்ணி. என்ன கடவுள் புண்ணியத்தில் வீட்டுக்குள்ளே தண்ணி வரல. பாத்ரூம் தண்ணி நிறைஞ்சு வந்துடுச்சு. ஒரு சென்டிமீட்டர் கூட கிடையாது, ஒரு 2 புள்ளி, ஒரு புள்ளி 2 புள்ளி தான் வந்து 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 போயிருந்துச்சு. சப்போஸ் வந்திருந்தா கூட எங்கள் அப்பா படுத்திருந்த ரூம் ஃபுல்லாக தண்ணி வந்திருக்குமே தவிர தம்பி ரூம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. அந்த அந்த தைரியத்தில் இருந்துட்டேன் நான். இருந்தாலும் கட்டிலு கிட்டலாம் ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டேன். ரெடியாக வச்சுருந்தேன். ப்ரிவென்ஷன் is better than க்யூர்ன்ற மாதிரி ரெடியாக வச்சுருந்தேன். பட் வரல. வருஷா வருஷம் ஒரு பயம், ஒரு பயம் கலந்த ஒரு மரண பயம்னுவாங்க இல்லையா, அதுதான். நம்மள ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் டக்குன்னு மேலே ஓடி வந்துடுவேன். தம்பியை தான் பார்த்துக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும் எனக்கு. இருந்தாலும் அவனுக்கு கொசு கடிக்காமல் சில்னஸ் ஏறாமல் பாய் போட்டு பார்த்துக்கணும். என்ன பண்ணுறது? நிறைய பேர் கேட்டுறீங்க, தம்பியை பார்த்துங்க, தம்பி நல்லா பார்த்துங்க, நீங்கள் வெளியே போகாதீங்க, மழை நனையாதீங்க. கரெக்டாக நீங்கள் சொல்கிறது, வெளியே போனால் டேஞ்சர் தான், எல்லாம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ போட்டு போட்டு பழக்கமாயிடுச்சு. நான் வீடியோ போட்டால் தான் உங்களால் பார்க்க முடியும், நீங்கள் பார்த்தா தான் நீங்களும் சொல்லுவீங்க. ஆனால் வெளியெல்லாம் போகாதீங்க, நான் சுற்றாதீங்க, நான் மழையில் சுற்றாதீங்கன்ட்டு. நான் அடிக்கடி வீடியோ சொல்லுவேன், மழை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, வெளியெல்லாம் போகாதீங்க, சுற்றாதீங்க அப்படி சொல்லுவேன். அதெல்லாம் ஆக்சுவலாக நீங்கள் எனக்கு சொல்லணும், அதை சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? ரைட், ஒரு வழியாக போச்சு. பயந்து பயந்து இருந்தேன். இருந்தாலும் ரொம்ப டல்லாக இருக்குது. ஒரு பக்கம் கிளைமேட் வந்து கிளியராக இருக்குது, ஒரு பக்கம் அப்படி இருட்டின்னு இருக்குது. இருந்தாலும் மழை இன்னும் இருக்குது. லேசான மழை முதல் கனமழை சில இடத்தில் பெய்யக்கூடும். எவ்வளோ நாள் பெஞ்சிட்டோம், இப்போ எவ்வளோ நாள் பெஞ்சிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சென்னைக்கு வந்து மழை இல்லைன்னா தண்ணி கஷ்டம் ரொம்ப ஆகிடும். நம்ம புழல் ஏரி, பூண்டி ஏரி, அங்கெல்லாம் இந்த செம்பரம்பாக்கம் ஏரி, அங்கெல்லாம் தண்ணி இருந்தால் தான் சென்னை மக்களுக்கு ஓரளவுக்கு இந்த வெயில் காலத்தில் தண்ணி கஷ்டங்கள் இருக்காது. நான்லாம் கொருக்கப்பட்டு இருக்கிறப்போ தண்ணிக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பிறந்ததுலேருந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு காலேஜ் முடித்து மேரேஜ் ஆகி 28 வருஷம் தண்ணி கஷ்டம், தண்ணி கஷ்டம், தண்ணி கஷ்டம், பயங்கரமான தண்ணி கஷ்டம். விடிகாலைல 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சோம் குழாயில் தண்ணி பிடிக்கிறதுக்கு. அங்கே வந்து நான் வந்து ரங்கநாதபுரம் ஹவுசிங் போர்டில் வந்து தண்ணி வந்து போர் வாட்ரு அடித்தா உப்புனா உப்பு, கடல் உப்பு மாதிரி இருக்கும். துணி 4 வாட்டி போட்டால் நைய கீஞ்சிடும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து அங்கே ஹவுசிங் போர்டில் வந்து இந்த டேங்க்கு தண்ணியை தான் நம்பியிருந்தாங்க. லாரியில் வந்து டேங்க்கில் ஊற்றுவாங்க. டேங்க்கில் தண்ணி ஒரு குடம் வந்து 15 காசு. இப்போவும் அப்படித்தான் இருக்குது, இப்போவும் அப்படித்தான் இருக்குது. அந்த அடிப்பம்பில் தண்ணி வரும், ஓகே. அது சில சமயம் வராது வெயில் காலத்தில். அப்போ வந்து லாரியில் தண்ணி எடுத்துன்னு வருவாங்க. நான்லாம் பயங்கர கஷ்டப்பட்டுருக்கேன் தண்ணிக்கு தான். அதே மாதிரி எங்கள் ஒய்ஃப் வந்து சூளையில் இருந்தாங்க. சூளை இந்த புரஷாத்துக்கு முன்னாடி சூளை இருக்கு இல்லையா, அங்கே சொல்லுவாங்க தண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான், 2 குடம் எங்கேயோ போய் எடுத்துன்னு வருவேன். அதே மாதிரி நான் கொருக்குப்பேட்டையில் இருந்தேன். கொருக்குப்பேட்டையில் இருந்தவங்களுக்கு தெரியும், கொருக்குப்பேட்டை ரங்கநாதபுரத்துலேருந்து RSRM hospital ஒன்று இருக்குது, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் அடுத்து RSR hospital. அது எதிர்க்க வந்து பெரிய தண்ணி டேங்கெல்லாம் வச்சு லாரிலாம் ஃபில் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பம்பிங் ஸ்டேஷன் இருந்துச்சு. அங்கே போயிட்டு ரெண்டு ரெண்டு குடமாக சைக்கிள் எத்து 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 வந்து ஊற்றுவேன். எங்கள் அப்பா சொல்கிறார், ஏ பாபு, அங்கே ஒரு வெளியே ஒரு அலுமின் ட்ரம் வச்சுருப்பாங்க, அது ஃபுல்லாக நீ தண்ணி எடுத்து ஊற்றினா தான் மத்தியானம் சாப்பிட்ணுன்ட்டு அவர் வேலைக்கு போய்டுவார். அப்போது என்ன பண்ணுறது, செஞ்சு தான் அவனாட்டி. எங்கள் அப்பாலாம் எங்கள் வீட்டில் 8 பசங்களில் அதிகமாக அடி வாங்கி பொழந்து கட்டினது என்ன தான் எங்கள் அப்பா. ஆனால் கடைசி காலத்தில் எங்கள் அப்பா நான் பார்க்க வேண்டியதாகிடுச்சு. நான்னா எங்கள் அப்பாவுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இப்போ வேலைக்கு போய்ட்டு செம்ம பின்னு பின்னுவார். அதே மாதிரி நானும் சும்மா இருக்க மாட்டேன், சும்மாவே இருக்க மாட்டேன். அது எனக்கே தெரியும். ரொம்ப அட்டுழியம் பண்ணுவேன், கலாட்டா பிடிவாதம் எல்லாம் பண்ணுவேன். கடைசி காலத்தில் எங்கள் அம்மாவையும் நான் தான் பார்த்துக்கினேன், எங்கள் அப்பாவையும் நான் தான் பார்த்துக்கினேன். எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் போய் நான் தான் பார்த்துனேன். எங்கள் அம்மா கக்கூஸ் போவாங்க, ஒன்று போவாங்க, அதில் நான் தான் க்ளீன் பண்ணேன். சத்தியமாக நான் தான் க்ளீன் பண்ணேன். பொண்ணுங்க யாரும் வந்து பார்த்துக்கல எங்கள் அம்மாவை. இல்லை, இது சத்தியமாக சொல்லுவேன், ஆமான்னு சொல்லுங்கள், கடவுள் மேலே சத்தியமாக நாங்கள் தான் பார்த்துக்கணும். எங்கள் ஒய்ஃப் தான் பார்த்துக்கினாங்க. நான் வந்து கழிவெல்லாம் இருக்கேன் எங்கள் அம்மாவுக்கு. அடுத்து எங்கள் அப்பாக்கெல்லாம் கழுவி இருக்கேன், அடுத்து என் தம்பிக்கெல்லாம் கழுவி இருக்கேன். இது நான் ஏன் சொல்கிறேன்னா செஞ்சதால் சொல்கிறேன், புரியுதுங்களா? சும்மாலாம் கிடையாது. 8 பேர், அதான் ஒருத்தர் 2, ஒருத்தன் பெரியவன் சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டான். அக்கா வந்து நடுவில் ஒரு கன்சீவாக இருப்போ உயிரில் இருந்த அக்கா அவங்களும் இறந்து போயிட்டாங்க. ஸோ நான் எதோ பேச ஆரம்பித்து எதோ பேச ஆரம்பிச்சிட்டேன். அந்த தண்ணி கஷ்டத்தை பற்றி பேசுனீங்க. அந்த அலுமினியம் ட்ரம்மு ஃபுல்லாக தண்ணி போட்டால் தான் மதியானம் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா போயிடுவார். அதுக்கோசரமே RSR ஹாஸ்பிட்டல்லேருந்து பொறுப்பில் RSR hospital குறைஞ்சது ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும், 4 கிலோமீட்ரு 5 கிலோமீட்டர் இருக்கும். போயிட்டு வந்து போயிட்டு வந்து போயிட்டு வந்து அந்த அலுமினியம் ட்ரம் ஃபுல்லாக தண்ணி ரொப்பினா தான் நம்மளுக்கு மத்தியானம் சாப்பாடு. அப்படி ஸ்ட்ரிக்டாக வளர்ந்தேன்னா கடைசி காலத்துல கூட நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்கள் அப்பா வந்து ஏன் பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்கன்ட்டு. அதுதான் எங்கள் அப்பா பயப்படுறது காரணம் அதுதான். அடி பின்னி வெளுத்துருக்காரு. எதிர்த்து எங்கள் அப்பா நான் பேசுனதே கிடையாது இது வரைக்கும். எங்கள் அப்பா சாகிறப்ப கூட எதிர்த்து எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது. ஒரு வார்த்தை கூட அவர் சொன்னால் செஞ்சிருவேன். ஏய் இங்கே வா, ஆனியன் ரத்தம் சேர்த்தணுவா எத்தணும், அப்போ தான் வேலைக்கு போய்ட்டு காப்பி ஏற்றணுவா காப்பி ஏற்றணும். முடியாதுன்னு எங்கள் அப்பாகிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா பயம், எங்கள் அப்பா பயம். கடைசி வரைக்கும் அந்த பயம் எனக்கு இருந்துச்சு. உங்கள் அப்பாவில் தான் முடியலையே, வயசானிச்சு, நீங்கள் பயப்படுறீங்கன்னு கேட்டுக்கலாம். நல்லா பார்த்துங்க. ஒரு யானையை வந்து வளர்க்குறாங்கன்னா அது காலில் வந்து ஒரு சங்கிலி, குட்டி வயசு குட்டி இருக்கிறப்போ காலில் சங்கிலி கட்டிடுவாங்க. அந்த யானை அந்த சங்கிலியை வலிச்சு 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 பார்க்கும், வலிக்க முடியாது. அப்படி ஸோ இந்த சங்கிலி நம்மளால் அறுக்க முடியாது, அது மைண்ட் செட் ஆகிடும். அந்த யானை பெருசாக வளர்ந்து கூட அந்த காலில் அந்த சங்கிலியை கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அது வலிச்சு பார்க்காது. ஏன்னா நம்மளால் அதை அறுக்க முடியாது சொல்லிட்டு அது மைண்ட் செட் ஆகிடும். அதே மாதிரி தான் எங்கள் அப்பா கூடவே நான் இருந்து இருந்து எங்கள் அப்பா என்ன சொன்னால் நான் கேட்பேன். எங்கள் அப்பா மேலே பயம். சின்ன வயசு அடி வெளுத்தார் இல்லையா, அந்த அடி வெளுப்பு கடைசி வரைக்கும் அந்த பயம் இருந்துச்சு. ஒரு முறை முறைச்சா அப்படி பயப்படுவேன் நான். அந்த காலத்து அப்போல்லாம் வேறு மாதிரி அடி பின்னி எடுத்திருக்காங்க. ஆனால் என் பையன் நான் ஒரு அடி கூட அடிக்கலை இது வரைக்கும். ப்ராமிஸாக ஒரு அடி கூட என் பையன் அடித்தது கிடையாது. பயங்கர ஹார்ஷாக திட்டினது கிடையாது. அவன் நல்லா தான் வளர்ந்துருக்கான், நான் நல்லா தான் வளர்ந்துருக்கேன். ரெண்டுத்தில் யார் பெஸ்ட்டு நீங்களும் சொல்லுங்கள். ஓகே, எங்கள் அப்பா வளர்த்த வளர்ப்பு நல்லா இருக்கா, நான் வளர்த்த வளர்ப்பு நல்லா இருக்கா சொல்லுங்கள். நான் ரொம்ப ஈகராக இருக்கேன் நீங்கள் உங்களுடைய பதிலுக்கோசரம். கீழே போகலாம், அவங்க தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். டொமேட்டோ தக்காளி தோ நல்லா காலம் சரியாக படிக்கலாம். அது என்ன படிங்க நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். மழைக்கு குளிருக்கு நல்லா தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சிருக்கான். சரி சூரிபா, சூரி கண்ணா, சூரி சூரி சூரி, ட்ரே ட்ரே ட்ரிங் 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 ட்ரிங், ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே. Good morning.
Good morning.
தாடி மிஸ் எட்டியா மோசா சூரி டயர்டு கசையா மோசா. குட் மார்னிங் சங்குத்த.
Good morning.
நல்லா இருக்கீங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு.
கோவம் வந்துச்சு. ஆ, கேளு, கேளு, கேளு.
நான் அப்பா அம்மா நாளைக்கு.
ஆ.
நிக்கி காப்பி.
நீ தானே எப்பவும் ஃபோன் ஆன் பண்ணுவேன். இந்த ஆன் பண்ணு. ஆன் பண்ணிட்டியா? அவருக்கு ஃபோன் ஆன் பண்ணால் சந்தோஷம். ஒரு நிமிஷம் ஆன் பண்ணி வச்சிடுறேன். நீ பேசிட்டுங்க. சுடு தண்ணியில் வச்சுட்டு வந்துடுறேன் சாமி. ஆ, இப்போ சொல்லிடு.
கோழி.
ஆ, பாத்ரூம் பண்ணி சோர்ஸ். வணக்கம் கத்தேன். இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கணும் சொல்லு. இப்போ.
எப்போ நானு?
ஆ, பாவம், என்னால் முடியல. கோச்சிக்காதீங்க, தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
பாபா ஜெயின்.
ஆ, ஜெய்ஹிந்த் சங்கி. இங்கே ஜெய் ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். ஆ, ஜெய்ஹிந்த் சொல்லிடுவோம். ஜெய்ஹிந்த்.
ஜெயின்.
ஆ, பார்த்து பார்த்து உந்துராது.
ச்சே.
இது இவனுக்கு முத்தம் கொடுத்துரு. ஜெய் ஹிந்த்.
ஜெயின்.
ஜெய் ஹிந்த்.
ஜெயின். ஜெயின்.
ஆ.
நான்
ஆ, வணக்கம் சொல்லிடு. போதும், நான் அப்புறம் பேசலாம். டயர்டாக இருக்கான் சூரி. வணக்கம் மட்டும் சார். அப்பா அப்பா நல்லா இருக்காங்களா? டீ காப்பி சாப்பிடணும்னு கேட்டு தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
அப்பா அம்மா, அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி நைட்டி இட்லி சாப்பாடு அச்சம் சாப்பாடு அச்சம் சாப்பாடு அப்பளம் பாயசம் லட்டு லட்டு வெண்டைக்காய் மீன் மப்பளம் மப்பளம் வாழைக்காய் வாழைக்காய் மிளகு மிளகு மப்பளம் மிளகு மாங்காய் சிக்கப்பக்காய்.
ஆ.
சிக்கப்பக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி உப்புண்டை அந்தாச்சி பழம் தேங்காய் தேங்காய் மாங்காய்.
ஆ, ஓகே சொல்கிறேன். அப்புறம் பார்க்கலாம். கால் ஆடுது பாரு. கால் கிடுகிடுன்னு ஆடுது பாரு. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மாங்காய்.
தேங்காய்.
தேங்காய்.
முருங்காய்.
கொத்தமல்லி மூக்கக்காய் சிக்கப்பக்காய்.
தொட்டு தொட்டு பேசும் சிட்டு.
மிட்டாய். மிட்டாய் பல்லி மிட்டாய்.
பல்லி மிட்டாயா?
ஆ.
பல்லி மிட்டாய் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? குட்டி குட்டியா இருக்கும்.
கொத்தி கொத்தி.
சரி, நீ பாய் சொல்லு. நீ எந்திரிச்சு அப்புறம் ஷேவ் பண்ணி அப்புறம் பேசலாம். பிரதர்ஸ் சிஸ்டர் கோச்சிக்காதீங்க. இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கான்.
Wait, wait, wait.
Wait பண்ணு, வெயிட் பண்ணுங்க. பாய் சொல்லு.
பாய்.
பாய். நான் கடைக்கு போய் வந்துடுறேன். பாய் பாய்.
என்ன டேட்டு இன்னைக்கு?
1 1 11 2024 ஞாயிறு. 1 11 2024 ஞாயிறு. பாய். ஐயோ, இந்த பாத்ரூம் கொல்லி எஞ்சிச்சு.